செஞ்சாராம். சிவஞான சித்தியார் சொல்லுதுங்க, உருமேனி தரித்து கொண்டது என்றனும் உருவிறந்த அருமேனி அதுவும் கண்டோம், அருவுருவான போது திருமேனி உபயம் பெற்றோம், செப்பிய மூன்றும் நந்தம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் விளைவுகானே அப்படின்னார். அப்படின்னா மூன்று திருமேனி பெருமானுக்கு, அருவம், அருவுருவம், உருவம். அருவம் என்று சொல்லுவதை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, ஞானியர்கள் வழிபாடு செய்யக்கூடியது இல்லைங்களா? அது எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடியது அருவம். அருவுருவம் என்று சொல்லுவது சிவலிங்க திருமேனி. நம்ம வழிபாட்டுக்கு ஏற்ற திருமேனி என்னென்னா சிவலிங்க திருமேனி. இப்போ சிவபூஜை பண்ணுறோம் நம்மெல்லாம் சிவலிங்க திருமேனி தான் வச்சு பண்ணுறோம். அதுதான் வந்து சதாசிவ திருமேனி, சாதாக்கியம் சதாசிவ திருமேனி அப்படின்னு சொல்கிறது அதுதான். அது ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா உருவத் திருமேனி. அந்த உருவம் தாங்கி வந்து பெருமான் நமக்கு அருள் செய்யும் பொருட்டாக உருவம் தாங்கி வந்து அதான் நம்ம உடம்பு நம்மளை மாதிரியே சாமி உருவம் தாங்கி வருவார். நம்மளை மாதிரி மானுட யாக்கையில் கூட வருவார். ஆனால் அந்த உடம்பு வேற, நம்ம உடம்பு வேறு. ஆமாம், நம்மளுடைய உடம்பு எப்படின்னா அசுத்த மாயனுடைய காரியப்பொருள் இல்லைங்களா? ஆனால் அந்த உடம்பு என்னென்னா அருள் சக்தியினுடைய திருமேனி. அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.